ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களோட சேனல், நான் உங்க சுகுமார். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட மொபைலில் எல்லாருமே google map use பண்ணுறோம். பட் ஆனால் நம்மள பல பேரும் google earth அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனை நம்ம யூஸ் பண்ணதே கிடையாது. எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ற வீடியோவை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி loud oli சேனலை subscribe பண்ணாத நண்பர்கள் கீழே இருக்க ரெட் கலர் subscribe பட்டனை கிளிக் பண்ணி loud oli சேனலை subscribe பண்ணிக்கங்க.
google earth இந்தியாவில் டவுன்லோட் பண்ண முடியாது. இப்போ கொடுத்துருக்கக்கூடிய லாஸ்ட் அப்டேட் மூலியமாக இந்தியாலையும் நம்ம டவுன்லோட் பண்ணி Google Earth use பண்ணலாம். அதாவது நம்ம இதில் டிஃபால்ட்டாகவே google map இருக்கும். Google earth இப்போ நீங்கள் இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா, Google Earthல நீங்கள் ஒரு லொக்கேஷனை சூஸ் பண்ணி போகிறீங்க அப்படின்னா அந்த லொக்கேஷனை நீங்கள் 3Dலேயே பார்த்துக்கலாம், ஃபாரின் கண்ட்ரிஸ் ஃபுல்லாகவே. பட் இந்தியாவில் இன்னும் அந்தளவுக்கு டெவலப் ஆகலை. நம்மளோட லொக்கேஷனை அதிகபட்சம் எவ்வளோ ஜூம் பண்ண முடியுமோ அவ்வளோ பார்க்கலாம் நம்ம இந்தியாவை. பட் ஃபாரின் கண்ட்ரிஸை நீங்கள் 3Dலேயே பார்க்கலாம். அதுதான் இதில் உள்ள ஸ்பெஷல் ஃபீச்சர்னு கூட நம்ம சொல்லலாம். அண்ட் இந்த அப்ளிகேஷனை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஜஸ்ட் அந்த அப்ளிகேஷனை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் லோட் ஆகும். பர்மிஷன் கேட்டாங்கன்னா அளவு கொடுத்துருங்க. இப்போ மேலே இருக்க 3 டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு my location அப்படின்னு கொடுத்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துல இருந்தாலுமே நீங்கள் அது ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொட்டேட் ஆகி அழகாக போயிட்டு நம்மளோட லொக்கேஷன் ஜூம் இன் ஆயிரும். இப்போ இந்த ஜூம் இன் ஆனதுக்கப்புறம் நம்ம நார்மலாக கூகுள் மேப்பில் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே போலயே நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜூம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ஃபோட்டோலாம் எப்படி ஜூம் பண்ணுறோமோ அதே போலயே நீங்கள் இதை ஜூம் இன் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் என்ன ஸ்பெஷல்னா நீங்கள் 3Dயில் ரொட்டேட் பண்ணி கூட பார்க்க முடியும் உங்கள் லொக்கேஷனை. ஜஸ்ட் ஒரு ஃபிங்கரை வந்துட்டு பிளேஸ் பண்ணிவிட்டு இன்னொரு ஃபிங்கரை ரொட்டேட் பண்ணிங்கன்னா போதும். இது போல் நீங்கள் 3Dலேயே பார்த்துக்கலாம் உங்களோட லொக்கேஷனை. பட் ஆனால் 3D பில்டிங்ஸ்லாம் வராது. லொக்கேஷன் மட்டும்தான் உங்களுக்கு ரொட்டேட் பண்ணி எந்த லொக்கேஷனில் வேணால் பார்க்குற மாதிரி இருக்கும். நீங்கள் சர்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்க சர்ச் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வாய்ஸ் மூலியமாக கூட எந்த லொக்கேஷன் போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக நியூயார்க் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அது நியூயார்க் சர்ச் ஆகி போயிடும். இதுக்கப்புறம் நியூயார்க்கில் உள்ள எல்லா இடமே நீங்கள் 3Dயில் பார்க்கலாம். அதுதான் இதில் உள்ள ஸ்பெஷலே. நார்மலாக வந்துட்டு நம்ம 2Dயில் தான் பார்ப்போம் நம்மளோட மேப்பில் எல்லா லொக்கேஷனையுமே. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிளியராக இருக்கும். ஜூம் இன் பண்ணிவிட்டு அந்த லொக்கேஷனை பார்த்தீங்க அப்படின்னா அது 3Dயில் இருக்கும். நீங்கள் இன்னரில் போய் பார்த்தீங்க அப்படின்னா 3D பில்டிங்ஸாக கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் டோட்டலாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு. நீங்கள் ஜூம் இன் பண்ணிவிட்டு அந்த லொக்கேஷனில் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா போதும், டோட்டலாக எல்லா லொக்கேஷனுமே உங்களுக்கு 3Dயில் பார்க்கலாம். நீங்கள் வந்து யூஎஸ் தான் போகணும் அப்படின்னு தேவையில்லை. இங்கேருந்தே உங்களுக்கு நீங்கள் 3Dயில் எந்த லொக்கேஷனையும் நீங்கள் பார்த்துக்க முடியும். இதுதான் இதில் ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர். மேலே இருக்க இந்த ஐக்கானை கிளிக் பண்ணோம் அப்படின்னா வேர்ல்டில் இருக்க ஏதாவது ஒரு ஃபேவரட் பிளேஸ்க்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்க கூட்டிகிட்டு போவாங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணிகிட்டே இருக்கும்போதும் ஒவ்வொரு லொக்கேஷன் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு அந்த லொக்கேஷனை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிவிட்டு 3Dயில் ரொட்டேட் பண்ணி 3D buildings இருந்துச்சுன்னா நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இது மாதிரி நீங்கள் எந்த லொக்கேஷனை சர்ச் பண்ணி பார்த்தீங்க, உங்களுக்கு எந்த லொக்கேஷன் பிடிச்சிருந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம loud oli சேனலை subscribe பண்ணுங்க.